ஆட பாட தெரிஞ்சவ தான் கச்சேரிக்கு போகணும், ஆட தெரிஞ்சவ தான் மேடைக்கு வரணும், குஸ்தி தெரிஞ்சவ தான் மல்யுத்தத்துக்கு போகணும், பேச தெரிஞ்சவங்க தான் பார்லிமெண்ட்டுக்கு அசம்பிளிக்கு போகணும். பார்லிமெண்ட்ல பேசணும்னா முதல்ல ரெண்டு லாங்குவேஜ் தெரியணும். ஒன்று ஹிந்தி தெரியணும். தெரியாத காக்கா போக்கான்னு பேசக்கூடாது, அவனை எல்லாரும் அவன் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் தெரியணும். இந்த ரெண்டும் தெரியலன்னு வச்சுக்கோ, ஜெயிச்சு போறான்னு வச்சுக்கோ. ஏன் சார் இப்படியே இவ்வளோ தூரத்துக்கு கட்டியிருக்கானே, எப்படி வரிப்பா, என்ன ஒரு தூலம் இல்லை ஒன்றும் இல்லை, என்ன வெள்ளைக்காரன் கட்டின பரவாயில்ல, அதை விட கட்டணும். போலாமா காபி குடிக்கிறதுக்கு? என்ன பேசுறாங்க, என்ன பேசி போய் போறான், வாடா, நாம் இல்லாதானே நடக்குவது பாவம். அப்புறம் என்ன, ஹலோ ஊர்ல என்ன பண்றீங்க, ஏடா சேடை வைக்கலன்னு உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையா, நான் நாளைக்கு வர்றேன். இதுதான் அந்த எம்பி. அங்க போனா ரெண்டு தெரியணும். அதெல்லாம்.